இப்போ நம்ம பார்க்க போகிறது 10th maths first chapter exercise 1.5ல 10th sum question பாருங்கள். ஒரு மின் சுற்று கோட்பாட்டின்படி சி ஆஃப் டி என்ற ஒரு நேரியல் சுற்று C of AT1 plus BT2 equal AC into T1 plus BC of T2வை பூர்த்தி செய்கிறது. மேலும் இங்கு ஏ கமா பி ஆகியவை மாறிலிகள் எனில் C of t equal 3t ஆனது ஒரு நேரிய சுற்று என காண்க. இப்போ நமக்கு C of t equal 3tன்றது அவங்களே கொடுத்துட்டாங்க, சரிங்களா, கொஷினில். இப்போது நம்ம இந்த கண்டிஷனை வச்சு இதை வச்சு இதை ப்ரூவ் பண்ண சொல்லியிருக்காங்க. எப்படின்னா ஒரு மின் சுற்று இப்போ கோட்பாடு படி பார்த்தீங்கன்னா இதுதான் நமக்கு வந்து கோட்பாடு C of AT1 plus BT2 equal AC of T1 plus BC of T2, சரிங்களா. இதுதான் வந்து பூர்த்தி செய்துன்னு அவங்க சொல்லிட்டாங்க. ஏபின்றது மாறிலிகள் அப்படின்னும் போது இப்போது C of t equal 3t இதை வச்சு இதை நம்ம ப்ரூவ் பண்ணால் இது ஒரு நேரிய சுற்று அப்படின்னு நம்ம நிரூபிச்சிடலாமா? ஃபஸ்ட்டு பாருங்கள், இப்போ கொடுத்துருந்து நம்ம எடுத்து எழுதிக்கலாம். என்ன வரும்? C of t equal 3t. இது நம்ம நிரூபிக்கணும். இங்கே T1 T2 ரெண்டு கொடுத்துருக்காங்க. அப்போ இதையும் நம்ம மாற்றி எழுதிக்கலாமா? எப்படின்னா சி ஆஃப் டி1 அப்படின்னு ஒன்றும் சி ஆஃப் டி2ன்னு ஒன்று எடுத்துக்கலாம். டி1ன்னும் போது இங்கே 3t1ன்னு வரும். ஏன்னா இங்கே மாற்றினா இங்கேயும் மாறும். இப்போ சி ஆஃப் அடுத்து டி2ன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ டி2ன்னும் போது இங்கேயும் 3t2ன்னு வரும். வேணால் நம்ம சமன்பாடு 1 சமன்பாடு 2 அப்படின்னு எடுத்துக்கலாம், சரிங்களா. இப்போ பாருங்கள், இந்த C of AT1 plus BT2 இதை வச்சு இதை நம்ம கொண்டு வர போகிறோம். இப்போ என்ன வரும்? என்ன இப்போ இதுக்கான வேல்யூவாக இதை நம்ம எடுத்திருக்கோம். இப்போ இதை வச்சு இதை கண்டுபிடிக்கலாமா? அப்போது C of AT1 plus BT2 அப்படின்னு வருமா? ஈக்குவல். இப்போ இங்கே பாருங்கள், AT1 plus BT2 இதை பிரித்து செப்பரேட் நம்ம எழுதும் போது இப்போ சின்னு என்ன 3ஆ? அப்போ 3 எழுதிக்கலாம். இது என்ன? AT1 plus BT2, சரிங்களா, ஈக்குவல். இப்போ 3 உள்ளே எடுத்து ரெண்டு கூடயும் பெருக்கும்போது பாருங்கள், 3 இன்ட்டு ஏடி1 வரும். இங்கே 3 இன்ட்டு பிடி2ன்னு வருமா? இப்போது இந்த ஏவையும் 3ஐயும் மாற்றி எழுதிக்கலாம். ஏன் எல்லாம் பெருக்கல்ல இருக்குது, மாற்றி எழுதும் போதும் மதிப்பு மாறாது. இப்போ ஏ இன்ட்டு 3t1 இங்கே மாற்றி எழுதும் போது பி இன்ட்டு 3t2 அப்படின்னு வரும், சரிங்களா. இப்போ உங்கள் சி டி1க்கு ஈக்குவல் 3t1, இப்போ 3t1க்கு பதிலாக சி டி1ங்க அப்ளை பண்ணிக்கலாமா? அப்போ ஏ Into C T1. அதே மாதிரி இந்த த்ரீ டி டூக்கு பதிலாக சி டி டூ நம்ம அப்ளை பண்ணிக்கலாமா? சி ஆஃப் டி டூ, சரிங்களா? B into C of t two. இப்போ இதை கொஷனில் கொடுத்துருக்க மாற்றி எழுதும் போது எப்படி வரும்? C of AT one plus B D டூக்கான answer. இப்போது therefore C of t equal 3t என்பது நேரிய சுற்று ஆகும். சரிங்களா?